கட்வால் டசர் சாரீஸ் பார்க்கலாங்க. சாஃப்டா உங்களுக்கு கான்ட்ராஸ்டான பிளவுஸ் வர்ற மாதிரியான செவன் சிக்ஸ்டியில் இருக்கக்கூடிய காட்டன் கட்வால் டசர் சாரீஸ்ங்க. சாரியோட லுக் பாருங்க. ஃப்ளாரல் டிசைன்ஸ் இல்லைங்க, ட்ரையாங்கிள் அந்த மாதிரி ஷேப்பான டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக வந்திருக்குங்க. இதுலேயே உங்களுக்கு சின்ன சின்ன டிசைன்ஸ் வந்து இங்கே இதில் கொடுத்துருக்காங்க. இது முந்திங்க. இந்த போர்ஷன் வந்து முந்திங்க. லாங் டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட வியூ பாருங்க. இது சாரி. பிளவுஸ் வந்து நம்ம உங்களுக்கு கான்ட்ராஸ்டா சாரியில் வர்ற கலர்லயே அதுலேயே உங்களுக்கு செல்ஃப் டிசைனும் செக்ஸ் வர மாதிரியான பிளவுஸுங்க. இது பிளவுஸுங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு செக்ஸ் வந்திருக்குங்க. கோல்டன் செக்ஸ் வந்திருக்குங்க. அது உங்களுக்கு பிளவுஸ்லேயும் கோல்டன் செக்ஸ் வித் டார்க் கலர்ல பிளவுஸ் வந்திருக்குங்க. என்னோட ஹைலைட் வந்து பிளவுஸ் தான் என்னோட ஹைலைட்டுங்க. இதுல நிறைய கலர்ஸ் இருக்குதுங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லா கலருமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குங்க. பிடிச்ச சாரியை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாங்க. சாரி பாருங்க, கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப அழகா இருக்குங்க. பர்பிள் உங்களுக்கு ப்ளூ கிரீன் எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி. இது சாரியோட வியூங்க. இது முந்திங்க. டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில பார்டர் வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரியோட வியூ பாருங்க. சாஃப்டா இருக்குங்க. நம்ம சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ் போறோம்னா கூட இந்த மாதிரி கட்டிக்கலாங்க. ஏன்னா சுருங்காதுங்க. நம்ம ஸ்டார்ச் பண்ணணும் அயன் பண்ணணுங்கிறது இல்லைங்க. நீட்டா உங்களுக்கு இதுக்கு வந்து ஜிக்ஸாக்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸுங்க. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் இருக்குங்க. கட்டி இருக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்குங்க. ஃப்ளீட் எடுக்கிறக்காகட்டும் வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான சாரீஸ்ங்க. இந்த சாரி பாருங்க. பிங்க்கும் உங்களுக்கு ப்ளூ எல்லாம் கலந்த மாதிரியான சாண்டில் உட்டன் கலர் எல்லாம் கலந்த மாதிரியான சாரீங்க. இது முந்திங்க. சாரியோட வியூ பாருங்க. ஃப்ளாரல் டிசைன் வந்த மாதிரி சூப்பரா இருக்குதுங்க. அதுலயும் உங்களுக்கு செக்ஸ் வந்து சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு செக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது சாரீங்க. பிளவுஸ் வந்து நமக்கு சாரீங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயினா செக்ஸ் மட்டும் வந்த மாதிரியான பிளவுஸுங்க. இது பிளவுஸுங்க. இந்த சாரி பாருங்க. கலர் காம்பினேஷனே ரொம்ப நீட்டா இருக்குங்க. சாரியோட வியூ பாருங்க. சாரி மல்டி கலர்ல உங்களுக்கு பர்பிள் கலர் பேஸ்ல உங்களுக்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க சாரியோட டிசைன். இது முந்திங்க. இதுக்கு பிளவுஸ் வந்து உங்களுக்கு இது சாரி. இது சாரீங்க. இந்த சாரீஸ் எல்லாம் எல்லா ஏஜ் பீப்புள்ஸும் கட்டலாங்க. சின்ன பொண்ணுங்கலேருந்து எல்லாருமே கட்டலாங்க. அந்த அளவுக்கு நீட்டா டிசைன்ஸும் ஆகட்டும் கலர் ஆகட்டும் மைல்டா கொடுத்துருக்காங்க. இது சாரியோட வியூங்க. பிளவுஸ் பாருங்க. சாரியில வர்ற மாதிரி டார்க் கலரா செக்ஸ் வந்த மாதிரி கோல்டன் செக்ஸ் வந்த மாதிரியான இந்த சாரி பாருங்க. கிரே பேஸ்லிங்க. Grey colour elephant grey பேஸ்லிங்க. உங்களுக்கு வைலட் கலர் டார்க் கிரீன் எல்லாம் கலந்த மாதிரியான சாரீங்க. சாரி ஃபுல்லா டிசைன்ஸ் பாருங்க. டிஃப்ரெண்டான டிசைன்ல ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு கோல்டன் செக்ஸ் வந்துருதுங்க.
பர்பிள் கலர் க்ரீன் எல்லாம் கலந்த மாதிரியான சாரீங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு டார்க் கிரே கலரில் செக்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ்லேயே உங்களுக்கு செல்ஃப் டிசைன்ஸ் வந்திருக்குங்க ப்ளவுஸ் ஃபுல்லாகவே. இந்த சாரியோட வியூ பாருங்க. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு மயில் வந்திருக்குங்க. மயில் டிசைனுங்க. பர்பிள் கலர் உங்களுக்கு டார்க் க்ரீன் எல்லாம் கலந்த மாதிரியான சாரீங்க. இது சாரியோட வியூங்க. இந்த பார்டர்ல வர்ற மாதிரி டார்க் கிரே கலர்ல ஜிக்ஸாக் டிசைன் வந்த மாதிரியான பிளவுஸ்ங்க. இது பிளவுஸ்ங்க. இந்த சாரீங்க டார்க் ப்ரௌன் உங்களுக்கு மஸ்டர்ட் எல்லோ எல்லாம் கலந்த மாதிரியான சாரீங்க. இது முந்திங்க. முந்தியில வந்து லாங் டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட வியூ பாருங்க. அதுல சின்ன சின்ன அந்த கொடி டிசைன்ஸ் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. நடுவில் நடுவில் உங்களுக்கு கொடி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ்ங்க. டார்க் கிரே கலர்ல பிளவுஸ் வந்து உங்களுக்கு இது பிளவுஸ். இந்த சாரி பாருங்க. சாரியே ரொம்ப அழகான டிசைன்ல இருக்குங்க. சாரி ஃபுல்லா உங்களுக்கு கிராஸா அந்த கொடி வந்தது ரொம்ப அழகா இருக்குங்க. முந்தில வந்து அந்த எல்லோ டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. சாரியோட வியூ பாருங்க. சாரி ஃபுல்லாவே அந்த கிராஸா உங்களுக்கு கொடி டிசைன் வந்து ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு பாட்டில் கிரீன்ல வந்துடுதுங்க. இந்த சாரி பாருங்க. ரொம்ப அழகா கலர் காம்பினேஷனுங்க. பிங்க்கு உங்களுக்கு மஸ்டர்ட் எல்லோ சாக்கோ ப்ரௌனு எல்லாம் கலந்த மாதிரியான சாரீங்க. சாரியோட வியூ பாருங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. சுருங்காம உங்களுக்கு கசங்காம வியர் பண்றதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரியான சாரீஸ்ங்க. இதுக்கு பிளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ரௌன் கலர்ல செல்ஃப் டிசைன் வந்த மாதிரியான பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி பாருங்க. நல்லா dark violet colour with grey கலருங்க. உங்களுக்கு எலிஃபென்ட் கிரே எல்லாம் கலந்த மாதிரி ரோஸ் ஃப்ளார்ஸ் வந்து நடுவில் வந்த மாதிரியான சாரீ டிசைனுங்க. இது சாரியோட வியூ. சாரி ஃபுல்லாக அழகான டிசைன்ஸுங்க. சேம் நம்ம சாரியில் வர்ற மாதிரியே ரோஸ் ஃப்ளார் வந்து பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் light purple colour rose flowers கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு செக்ஸ் வந்துருக்குங்க. இந்த சாரி பாருங்க. கலர் காம்பினேஷனே அவ்வளோ அழகா இருக்குங்க. சாண்டில் பேஸில் பாட்டில் க்ரீனு உங்களுக்கு கிரே எலிஃபன்ட் கிரே எல்லாம் கலந்த மாதிரி டிசைன்ஸே ரொம்ப அழகா இருக்குங்க. அந்த கொடி டிசைன் வந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆர்ட் டிசைன்ல சாரீஸ் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. டசர் சாரியில செவன் சிக்ஸ்டியில ரொம்ப அழகான சாரீஸுங்க. உங்களுக்கு பிடிச்சமான சாரீஸை வந்து டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாங்க. இதுலேயும் கிரே கலர் டார்க் கிரேல ஃப்ளாரல் டிசைன் வந்த மாதிரி பிளவுஸுங்க. அதுலேயும் உங்களுக்கு கோல்டன் செக்ஸ் வந்திருக்குங்க.
இந்த சாரியில் எது பிடிச்சிருந்ததுனாலும் டக்குன்னு ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது சாரியோட வியூங்க. இல்லை உங்களுக்கு எது பிடிச்சிருந்தனாலும் டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இந்த சாரீஸோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. இந்த சாரீஸ் எல்லாமே கட்வால் டசர் சாரீஸுங்க. செவன் சிக்ஸ்டிங்க. மறுபடியும் ஒரு அழகான சாரீ கலெக்ஷன்ஸோட உங்களை பார்க்குறோங்க. நன்றிங்க.